Welcome to MAPC academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். இதில் எக்ஸாம் ரிலேட்டடான points plus previous year question பேப்பரையும் பார்த்துட்டோம்னா அடிப்படை கடமைகள்ங்கிற அந்த டாப்பிக்கே ஃபுல்லாக கவர் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிப்படை கடமைகள் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்காது. எப்போ சேர்த்துருப்பாங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தத்தின் மூலியமாக தான் அடிப்படை கடமைகள்ங்கிற ஒன்றையே சேர்த்துருப்பாங்க. யாருடைய ஆட்சி காலம்னா இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில். எந்த சட்ட திருத்தம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, 42வது சட்ட திருத்தம். எந்த ஆர்டிக்கலில் சேர்த்துருப்பாங்கன்னா 51A. 51 வரைக்கும் என்னவாக இருக்கும்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படிங்கிற பகுதி வரைக்கும் இருக்கும். 51Aல தான் அடிப்படை கடமைகள் தனியாக சேர்த்துருப்பாங்க. ஆரம்பத்தில் அதுவும் எத்தனை கடமைகள் தான்னா 10 கடமைகள் தான். 11வது கடமை எப்போ சேர்த்துருப்பாங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002ல் வாஜ்பாய் அவர்களின் ஆட்சி காலத்தில் சேர்த்துருப்பாங்க. எப்போனா 86வது சட்ட திருத்தம் 2002ல் தான் 11வது அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டிருக்கும். நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாடுகள்லேருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு கையாளப்பட்டதாக இருக்கும். அதில் இந்த அடிப்படை கடமைகள்ங்கிறத எதுலேருந்து எடுத்திருப்போம்னா ரஷ்யாவுடைய அரசியலமைப்புலேருந்து எடுத்திருப்போம். ரஷ்யா அரசியலமைப்புலேருந்து எடுக்கப்பட்டது அடிப்படை கடமைகள். இதில் ஒவ்வொரு கடமைகளாக நம்ம பார்த்துருவோம். முதல்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா அரசியல் அமைப்பையும் தேசிய கொடி தேசிய கீதத்தை மதிக்கணுங்கிறது தான் ஃபஸ்ட்டு. செகண்டில் பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை மதிக்கணும். முதல்ல தேசிய கொடி, தேசிய கீதம், இந்த அரசியல் அமைப்பு இதெல்லாம் மதிக்கணுங்கிறது நம்மளுடைய கடமை. ரெண்டாவது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை மதிக்கிறது 2. 3 என்னென்னா எல்லோரும் ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு இருக்கணுங்கிறது தான் 3. நாலாவது நாட்டின் பாதுகாப்பு பொது சேவை செய்ய வேண்டும். நாட்டின் பாதுகாப்புக்கு வேணுங்கிறப்ப நம்ம தயங்கக்கூடாது. டிஃபென்ஸுக்கு நம்ம இப்போ இராணுவத்திற்கு வேணும்னா டக்குன்னு நம்ம வரணுங்கிற மாதிரி தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் நம்ம இது பண்ணணும், பொது சேவையும் செய்ய வேண்டும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கம் காக்க வேண்டும். மத நல்லிணக்கம், மத அந்த பாகுபாடு பார்க்காம ஒற்றுமையாக இருக்கிறது தான் ஐந்தாவது பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு என்னென்னா தேசிய கொடி, தேசிய கீதம், அரசியலமைப்பு. ரெண்டாவது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை மதிக்கிறது. மூணாவது ஒற்றுமையோடையும் சகோதரத்துவத்தோடையும் இருக்கணுங்கிறது. 4 பாதுகாப்பை உறுதி செய்கிறது. 5 என்னென்னா சமூகத்தில் ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் பாதுகாக்கணுங்கிறது. ஆறாவது இது என்னென்னா சூழ்நிலையும் சுற்றுச்சூழலையும் காடு ஏரி விலங்குகளை காக்க வேண்டும். அதுதான் 6th point. Seventh என்னென்னா அது எல்லாத்தையும் அறிவியல் மனப்பான்மையோடு பார்க்கணும், மனிதாபிமானத்தை வளர்க்க வேண்டும். அறிவியல் மனப்பான்மை, மனிதாபிமானம், இதை ரெண்டுமே வர்றது 7th point. பொது சொத்துக்களை காக்க வேண்டும். பொது சொத்துக்களை காக்க வேண்டும். தனது பெற்றோர் ஆசிரியர்களை மதிக்க வேண்டும்.
10வது பாயிண்ட் வந்து என்னென்னா, தனது தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும். அப்போ தான் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த முடியுங்கிறதுனால அவங்கவுங்க தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும். 11வது கடமை எப்போ சேர்த்துருப்பாங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002 சேர்த்துருப்பாங்கன்னு சொல்லியிருப்போம். அது என்ன காரணம்னா, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கறது பெற்றோரின் கடமைன்னு சேர்த்துருப்பாங்க 86வது சட்ட திருத்தத்தில். அடிப்படை கடமைகள் பார்த்திங்கன்னா சட்டத்தின் மூலியமாக அமல்படுத்தலாம். இது மாதிரி அபராதம் விதிக்கிறது, தேசிய கொடியை பாதுகாக்கணும், அது மாதிரிலாம் சட்டம் போடலாம். ஆனால் நீதிமன்றத்தில் வந்து நேரடியாக வழக்காக பதிவு பண்ண முடியாது. நீதிமன்றத்தில் நேரடியாக வழக்கு பதிவு பண்ண முடியாது, நேரடி உரிமை இல்லை. அரசியலமைப்பில் இது 4A 51Aல சேர்க்கப்பட்டிருக்கு, பார்ட்டு 4Aல. இது வந்து குடிமக்களுக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்களுக்கும் இது பொருந்தும். இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் இந்த அடிப்படை கடமைகள் பொருந்தும். நீதிபதி வரகன் மற்றும் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு வழக்கு 1991 அடிப்படை கடமையுடைய முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. அடிப்படை கடமையுடைய முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்ட வழக்கு எதுன்னு கேட்டால் நீதிபதி வரகன் மற்றும் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா 1991 வழக்கை சொல்லலாம். அடிப்படை கடமைகள் சம்மந்தமான previous year questions பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஷின், அடிப்படை கடமைகளை அமல்படுத்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அடிப்படை கொள்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா வளங்குன்றா வளர்ச்சி, முன் எச்சரிக்கையான கொள்கை, மாசுபடுத்துபவர்கள் மாசுபடுத்தும் செலவை ஏற்றல். இது எல்லாமே அடிப்படை கடமைகளில் வரக்கூடியது தான், மூணுமே தான் வருது. வளம் குன்றா வளர்ச்சி, முன் எச்சரிக்கையான கொள்கை, மாசுபடுத்துபவர்களை மாசுபடுத்தும் செலவை ஏற்றல், இதெல்லாம் அடிப்படை கடமைகளில் வருது மூணுமே. அடிப்படை கடமைகள் பற்றிய கூற்று எதுன்னு கேட்குறாங்க. தவறான கூற்றுனை கண்டறிகிறது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வரிகளை செலுத்துறது அடிப்படை கடமைகளில் வராது. வரி செலுத்துறது அடிப்படை கடமையில் வராது. பொது சொத்துக்களை பாதுகாத்தல் அடிப்படை கடமை. இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தை பேணி பாதுகாத்தல், ஆமாம், பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதும் அடிப்படை கடமை. தேர்தலில் வாக்களிக்கிறது கடமை கிடையாது. அப்போ 1 4 அடிப்படை கடமைன்னு சொல்ல முடியாது. வரியும் தேர்தலில் வாக்களிக்கிறதும் அடிப்படை கடமைகளில் வராது. அறிவியல் மனநிலை பற்றிய கூறும் சட்டப்பிரிவு எதுன்னா, அறிவியல் மனநிலைன்னா சட்டப்பிரிவு அடிப்படை கடமைகளில் வரும்ல, அறிவியல் மனப்பான்மையோடு பார்க்கணும் அப்படின்னு 51A. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள்ங்கிறது எந்த சரத்தில் எந்த சட்ட திருத்தம் மூலியமாக சேர்க்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 42வது சட்ட திருத்தத்தில் 10 கடமைகளும் சேர்த்துருப்பாங்க. 11வது கடமை எப்போ சேர்த்துருப்பாங்கன்னா 86வது சட்ட திருத்தம். அப்போ 1 4 சரி. அடிப்படை கடமைகள் பற்றிய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் இருக்குன்னா கடமைகள் வந்து 4A, part 4Aல தான் அடிப்படை கடமைகள்.
அடிப்படை கடமைகள் பற்றிய கூற்றுள்ள சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறை, அதாவது சட்டத்தின் மூலியமாக அடிப்படை கடமைகளை நீங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்ல முடியாது. அடிப்படை கடமைகளை செய்தே ஆக வேண்டும்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது சட்டத்தின் மூலியமாக. அதனால் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தவறு. அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. சரி. சட்டத்தின் மூலியமாக இப்போ அடிப்படை கடமைகளை செஞ்சே ஆகணும்னு சொல்ல முடியாது. தனியாக அதற்குன்னு ஒரு கொடி அவமானப்படுத்துகிறாங்க, தேசிய கீதத்தை இது பண்ணலை, மதிக்கலை அப்படின்னு கேஸ் போடலாம், இது பண்ணலாம், பனிஷ் பண்ணலாம் சட்டத்தின் மூலியமாக, தனியாக அதுக்குன்னு ஒரு சட்டம். ஆனால் அடிப்படை கடமைகளை நீங்கள் செய்யலை, குப்பையை இங்கே போடுறீங்க, அதுக்கு போடுறீங்க அப்படின்னு தனியாக எதுவும் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது சட்டத்தின் மூலியமாக. அதனால் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தவறு. மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. Second point right. அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகள். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸுங்கிறது moral duties plus civic duties ரெண்டுமே தான் கரெக்டு. அப்போ செகண்ட் பாயிண்ட்டும் தேர்ட் பாயிண்ட்டும் கரெக்டு. அடிப்படை கடமைகள்னு ஒன்று அரசியலமைப்பில் சேர்க்கணும்னு பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் குழு. இந்திரா காந்தி அவர்களால் அமைக்கப்பட்ட குழு தான் ஸ்வரன் சிங். அவங்களுடைய குழுவுடைய அறிக்கையின்படி தான் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டிருக்கும் 42வது சட்ட திருத்தத்தின்படி. அடிப்படை கடமைகள் பற்றிய கூற்றுல சரியானது கேட்டிருக்காங்க. இது அரசியலமைப்பின் விதி 51Aயில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிதான், 51A. 11வது அடிப்படை கடமை வந்து 86வது சட்ட திருத்தம் 2002இல் சேர்க்கப்பட்டது. ரைட். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் ரைட்டு. அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது ஒரு அடிப்படை கடமை அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அது அடிப்படை கடமையில் தான் வரும். அப்போ தேர்டு பாயிண்ட்டு தவறு. குடிமகனின் கடமை இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா, அரசியலமைப்புக்கு ஏற்ப நடந்து அதோடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய கொடி, தேசிய கீதத்தெல்லாம் மதித்து நடத்தல். ரைட்டு, அது அடிப்படை கடமையில் தான் வரும். செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, இந்தியாவின் இறைமை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இதெல்லாம் பேணி பாதுகாக்க வேண்டும். ரைட்டு, அதுவும் கடமை தான். தேவைப்படும் போது எல்லாரும் நாட்டை பாதுகாப்பதும் நாட்டிற்கு சேவை செய்வதும் வேண்டும். ஆமாம், அதுவும் அடிப்படை கடமை. கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும். கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது கடமைகளில். அது வந்து ஜஸ்ட்டு அது வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணுங்கிறது கிடையாது. அப்போ ஃபோர்த்து பாயிண்ட்டு தவறு. 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002இன் படி 51A, அது கே, 11வது இதை வந்து கேன்னு சொல்கிறாங்க. AB, small A small B அது மாதிரி சொல்லுவோம் 1 2 3க்கு பதிலாக. அதில் கே வந்து எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா, 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவது பெற்றோரின் கடமைன்னு சொன்னது தான் 11வது கடமை.
அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸ்வரன் சிங் குழு. அடிப்படை கடமைகளை பற்றின கூற்றுல எது சரின்னு கேட்குறாங்க. உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமை பற்றி நினைவூட்டலாக அமைந்துள்ளது. ஆமாம், இந்த அடிப்படை உரிமைகள்னு ஒன்று கொடுத்துருக்கிறதுனால கடமைகள் வேணுங்கிறன்னு தான் சேர்த்துருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது அமைந்துள்ளது. குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துவதற்கும் இது அமைந்துள்ளது. சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது. சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியதுங்கிறது சரியான ஆப்ஷன். So option D. அடிப்படை கடமைகள் பற்றிய சரியானது தான் திருப்பி கேட்டிருக்காங்க. என்னென்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, 6 முதல் 14 வயது வரை குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி. ஆமாம், இதுதான் 11வது கடமையாக சேர்த்துருப்பாங்க. அடுத்தது பொது சொத்தை பாதுகாத்தலும் அடிப்படை கடமை தான். அறிவியல் மனப்பாங்குன்னு வந்தாலே அது அடிப்படை கடமை. அப்போ 1 2 3 மூணுமே கரெக்டு. அடிப்படை கடமை எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா பாகம் 4A. சட்டப்பிரிவு 51AH வகுத்துரைப்பது. கேங்கிறது கடைசி பாயிண்ட்டு 11வது இதில் வந்திருக்கும். இப்போ ஹெச்சுங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல். ஹெச்சுன்னா அறிவியல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவியல் மனப்பாங்கு, மனித நேயம் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆய்ந்து தெளியும் ஆர்வம், இது எல்லாமே ஹெச்சில் தான் வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் எப்போ எதில் சேர்த்துருப்பாங்கன்னா பகுதி 4A. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பான வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு 1999. அப்போ வர்மா குழு எதோட தொடர்புடையதுன்னா அடிப்படை கடமைகள். எந்த ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்ததுன்னா 1999. அரசு எந்த விதியில் அடிப்படை கடமை கொடுக்கப்பட்டிருக்குன்னா 51A. எந்த பிரிவில் அறிவியல் மனநிலையின் வளர்ச்சி, அறிவியல்னு வந்தாலே 51AH. அடிப்படை கடமைகள் தொடர்பான கூற்றுல கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா மதம், மொழி, பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்திய மக்கள் நல்லிணக்கத்தோடையும் சகோதரத்துவத்தையும் ஊக்குவிக்கிறது. பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் பழக்கங்களை கைவிடணும், மூடநம்பிக்கையை விட்டு ஒழிக்கணும். இது எல்லாமே அடிப்படை கடமைகளில் வரும். அப்போ இது first point right. Second point அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம்னு வந்தாலே அது அடிப்படை கடமைகளில் வந்துடும். இப்போ செகண்ட் பாயிண்ட்டும் ரைட்டு. நாடுகளுக்கிடையே நியாயமான மற்றும் கௌரவமான உறவுகளை பேணுதல். நாடுகளுக்கு நடுப்புற இருக்கிறது நம்மளுடைய அடிப்படை கடமைகளில் வராது. அப்போ தேர்ட் பாயிண்ட் தவறு. 86வது சட்ட திருத்தம் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 51இல் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். அது சேர்க்கப்ப 86வது சட்ட திருத்தம்னா 6லிருந்து 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச கல்வி கட்டாய கல்வி வழங்குறது தான் பெற்றோரின் கடமைன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் டி.
அடிப்படை கடமைகளை தான் அடிப்படை உரிமைகள்னு கொடுத்துருக்காங்க கொஸ்டின். இதில் இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கும். அடிப்படை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பு எந்த சட்டத்தில் சேர்க்கப்பட்டதுன்னா 40 சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட்டு. இதில் தமிழ்லே இதாக இருக்குது. எந்த திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது? 42வது சட்ட திருத்தம். அடிப்படை கடமைகளை பற்றிய கீழ்காண்டும் வாக்கியங்களில் எது தவறானவை? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் 10 அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் பரிந்துரைத்தார்னு இருக்குது. இல்லை, ஸ்வரன் சிங் பரிந்துரைத்தது 8 தான். அதுக்கப்புறம் 2 இந்திரா காந்தி அவர்களால் சேர்க்கப்பட்டதாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தவறு. செகண்டு பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள் சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது, சரிதான். அடிப்படை கடமைகள் 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது, அப்போ அதுவும் சரி. இவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. அதாவது சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொன்றுத்துக்கும் வேணுங்கிறதுக்கு தனியாக சட்டத்தின் மூலியமாக இது பண்ணலாம். ஆனால் அடிப்படை கடமைகளை செய்தே ஆக வேண்டும்ங்கிற சட்டம் இல்லை, சட்டத்தின் மூலமாக செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ இதில் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் மட்டும் தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனித நேயம், இது இப்படி வந்தாலே அது என்னென்னா அடிப்படை கடமைகள்னு வந்துடும், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்லன்னா பொது தேர்தலில் வாக்களிக்கிறதுங்கிறது நம்மளுடைய கடமைங்கிற லிஸ்ட்டில் வராது. அப்போ பி ஆப்ஷன் தவறு. 2002இல் 86வது சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை எதுன்னா 6 முதல் 14 வயது வரை குழந்தைகளுக்கு இலவச கல்வி, கட்டாய கல்வி வழங்கும் வாய்ப்பை வழங்குறது, அதுதான் பெற்றோரின் கடமைன்னு சொல்லியிருப்பாங்க. Option D. இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சஜஷன் இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரிவிச்சிடுங்க, நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thank you.